களப்பால் குப்பு தேவேந்திரர் அவர்களுடைய நினைவு தினத்துக்கு வருகை தந்து அவருக்கு தியாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சர்வ கட்சியினுடைய தலைவர்களுக்கு நான் சார்ந்திருக்கின்ற வளரும் தமிழக கட்சியின் சார்பாகவும் தேவேந்திரகுல வேளாளர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தியாகி களப்பால் குப்பு அவர்களுடைய வாழ்க்கையையும் தியாகத்தையும் பல தலைவர்கள் எடுத்து கூறி அமர்ந்திருக்கின்றீர்கள். ஆகவே அந்த தியாகத்தை நான் கூற விரும்பவில்லை. ஆனாலும் இந்த பகுதியுடைய வேளாண்குடி மக்களுக்காகவும் விவசாய குடி மக்களுக்காகவும்
தம்பி
சங்கங்களை அமைத்து போராடி தன் உயிர் ஈர்த்தவர் ஐயா களப்பால் குப்பு.
எக்கோ அடிக்குது பாருங்க.
பிற மொழி சார்ந்த தலைவர்கள் இங்கே வருகை தந்து அந்த சங்கங்களை வடிவமைத்தார்கள். அந்த தலைவர்களுக்கெல்லாம் இங்கே மணிமண்டபம் கட்டப்படுகின்றது. இந்த இந்த பகுதியில் இந்த மக்களுக்காக போராடி பல தியாகிகளை இழந்த களப்பால் குப்பு அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுவதற்கு கூட தயங்குகின்றார்கள், போராடவில்லை. அதுதான் எனக்கு வருத்தமாக இருக்கின்றது. எந்த மக்களுக்காக யார் போராடுகின்றார்கள் அதை தான் நம்ம பார்க்க வேண்டும். அதை சாதியாக பார்க்க கூடாது. களப்பால் குப்புவை சாதியாக பார்த்ததனுடைய விளைவுதான் இங்க ஒரு இடத்துல, ஒரு தெருவுல, ஒரு சொந்த இடத்துல இங்க குறுகிய தலைவராக அமர்ந்திருக்கின்றார். திருத்துறைப்பூண்டியில் சிலை இல்லை. இந்த தியாகமே இந்த திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டுதான் இருக்கின்றார்கள். இவருடைய வரலாறு, இந்த வரலாறு ஒட்டுமொத்த திருவாரூர் மாவட்ட அளவுக்கு கூட செல்லவில்லை. ஏன் ஒரு தேவேந்திரன் என்பதற்காகவா? நாமெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். யாருக்கோ மணிமண்டலத்துக்கு போராடுகின்றீர்கள், யாருக்கோ சிலை வைக்க போராடுகின்றீர்கள். நமக்காக போராடி மயக்க பிடிச்சுக்கிட்டு தியாகி களப்பால் குப்பு தியாகம் செஞ்சாரு, தியாகம் செஞ்சாரு மட்டும் மயக்க பிடிச்சிட்டு போனா போதுமா? நமக்கு நமக்கு நம்முடைய தியாகத்துக்கு இந்த திருத்துறைப்பூண்டியில் இருக்கின்ற பேருந்து நிலையத்திற்கு ஐயா களப்பால் குப்புசாமியுடைய பேருந்துல பேரை வைக்கணும்னு சொல்லி போராடணுமா இல்லையா? அந்த பேருந்து நிலையத்திற்கு கூட பேர் வைக்க தகுதி இல்லாத நபரா களப்பால் குப்பு தேவேந்திரர் அவர்கள்? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், நாம் போராட வேண்டும். அதற்கெல்லாம் சாதியாக தான் அனைத்து கட்சிகளும் இயங்குகின்றன. யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். அது பொது உடைமையாக இருக்கட்டும், அது திராவிடமாக இருக்கட்டும், அது தமிழ் தேசியமாக இருக்கட்டும், சாதியாக தான் அங்கே தீர்மானிக்கப்படுகின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வளரும் தமிழக கட்சியின் சார்பாக அந்தந்த பகுதியில் இருக்கின்ற அந்த தியாகிகளுக்கு அவருடைய பெயரை சேர்த்து வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். திருத்துறைப்பூண்டியை பொறுத்தவரையில் அந்த பேருந்து நிலையத்திற்கு களப்பால் குப்புசாமி தேவேந்திரனுடைய பெயரை சூட்ட வேண்டும் என்று வளரும் தமிழக கட்சி சார்பாக நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடித்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து அவருடைய பெயரை சூட்ட வேண்டும் என்று நாங்கள் சொன்னோம். அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மிக அழகாக இந்த மனுவை அளித்திருக்கிறீர்கள். தமிழ்நாடு முழுவதும் அண்ணாதுரை பேர் தான். அண்ணாதுரை தமிழ்நாட்டு தமிழ்நாடு முழுவதும் அண்ணாதுரை தான் போராடி இருக்கிறாரா? தமிழ்நாடு முழுவதும் பெரியார் தான் போராடி இருக்கிறாரா? சொல்லுங்க பாப்போம். அந்தந்த பகுதியில் இருக்கின்ற தியாகிகளோட பேரை சூட்ட வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களை நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இங்க இருக்கின்ற வருகை தந்திருக்கிற தலைவர்கள் எல்லாம் திருத்துறைப்பூண்டியில களப்பால் ஐயா குப்புசாமியோட பேரை சூட்ட வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு முடிவெடுத்து இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரையும் இந்த அதிகார வர்க்கத்தின் முதலமைச்சர் எல்லாம் நீங்கள் சந்தித்து இந்த பெயரை சூட்ட வேண்டும் என்று ஒரு கோரிக்கையாக முன்வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.